செய்து கொண்டிருக்கும் பொழுது அவங்க கை மிந்தியோ செத்தானு உழைச்சானு செய்தி சொல்ல எனக்கு யாரண்ணா இருக்கிறார் என்று சொல்லித்தானே தங்கச்சி கேட்டான்.
ஆ உங்க கையும் இந்தியோ ஆமா.
அப்படித்தானே கேட்கும் பொழுது ஆனால் பொன்னா பொறுமை ஒருத்த பொன்னாண்ட பெரியண்ண சாமியாகப்பட்டவர் தானே.
ஏய் ஏய் ஆ
ஆனால் அம்மணி தங்கமே, நீ அதுக்கு ஒருபோதும் தானே மனம் சலிக்க வேண்டாம்.
ஆமா.
ஆனால் நாங்களும் தானே உங்களுக்கு ஒரு சோதனையைத்தானே கொடுத்துட்டு போறோம்.
ஏ என்னன்னா சோதனை?
ஆனா ஆனால் ஆனாலும் தானே பாத்தியா, மாங்காய் ஒரு தட்டத்துல, தேங்காய் ஒரு தட்டத்துல, ஆனால் முக்கண்ணன் தேங்காயும் தானே எடுத்து வச்சு, வாழல ஒரு கனியத்தானே குத்தி வச்சு, நிறகுடம் தண்ணியத்தானே எடுத்து வச்சு, அந்த பூசமுடி மண்டபத்துல தானே வைத்து, நீயும் தானே மூன்று தேசிய யாகம் சரியாக பூசை செய்து வர்றது மெய்யாக இருந்தால், ஆனால் என்ன இருந்துட்ட போதும் தானே நாங்களும் தானே எல்லா வளசு வேட்டுவரோட தானே சண்டைக்கு போய் சண்டை செய்து கொண்டிருக்கும் போது தானே.
ஆ மல்லிகைப்பூ ஒரு தட்டத்துல, செம்பு சலம் ஒரு கிண்ணியில, வாழ்ல ஒரு கடியும் தானே ஊனி வச்சு, ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ
ஆனால் பொறுமை ஒருத்த பொன்னாண்ட பெரியண்ண சாமி தானே மாண்டு மடியும் பொழுது
மாங்காய் எறியவிடும் மல்லிகைப்பூ வாடிவிடும், தேங்காய் எறிவிடும் செம்பு சலம் வத்தி விடும்,
தம்பி சங்கர் தானே மாண்டு மடியும் பொழுது, ஆனால் அந்த அறிவுள்ள வீரமல சாம்பவம் தானே போய் மடியும் பொழுது, ஆனால் கொங்க பறிச்சு வெற்ற குளமாத்தி வீரமலை, சங்கோடும் பறிச்சு வெற்ற சபத்துள்ள வீரமலை, அறுபதான பலனுடைய அறிவுள்ள வீரமலை சாம்பவம் தானே போய் மாண்டு மடியும் பொழுது முக்கண்ணன் தேங்காய் திக்குன்னு தானே உடைஞ்சு போயிரு.
அக்கினி சரமால சுடர்மங்கி போயிரும் அம்மா. தங்கோடும் பறித்து வைத்த சமத்துள்ள வீரமலை, அறிவுள்ள வீரமலை வாழ் இருக்குங்கடி நானாக வாடி
அப்ப நாமளும் தானே. ஆனால் அந்த கூட்டிட்டு போற ஆனவட சேனவட அத்தனையும் தானே மாண்டு மடிஞ்சு மண்ணுலகம் சேர்ந்தது மெய்யாகத்தானே இருந்தால், ஆனால் நிறகோடமாகப்பட்டது தானே அரகோடமாகத்தானே மாறி போயிரு.
வாழ் இருக்கிற கனி தானாக விழுந்து வாடி போயிடும், அரவடமா போயிடும்.
ஆனால் அந்த பட்டத்தை நீலாவாகப்பட்டது தானே. ஆளக்கண்டா கனகனுக்கு மகத்தி மர நீலாவு சாடகண்டு பில்வேயும் சட்டமர நீலாவாகப்பட்டது தானே போய் மடியும்
சட்டமர நீராவு
அங்கே வைங்க சாமி.
பொழுது வாளில் இருக்கும் கனியாகப்பட்டது தானே வாடி போயிரு.
தானாக வாடி போயிரும் அம்மா.
அந்த
ஆனால் நீ தானே
ஏய்
பிரகாரமாக சொல்லும் போது தங்கா ஒரு விதனிப்படா மேனி அனமாறு கூட்டமாடு மணிஞ்சு மண்ண உலகம் சேரும் சேர்த்து மணிஞ்சு தெய்வம் சேரும் போது அன்னக்கொடி பருவதா பத்தினி தான் நினைக்கிறது சொப்பனத்தை தான் சாமி வைத்த சொப்ப சொப்பனமாகப்பட்டது.
ஆ
வயிற்றை வந்து சீராகப்பட சரியா முடிஞ்சு போச்சு அல்லவா?
ஆமா.
சங்கர் மணி போது தேங்காய் எழுது, செம்புச்சலம் மங்குது, பொன்னர் படி போது மாங்காய் எழுது, மல்லிகைப்பூ வாடி அத்தா உள்ள வாய்த்து அணியும் பெருமாள் தொய்யும் பெருமாள் துணைக்கே தமைத்தனும் தையும் பெருமாள்
மல்லிகைப்பூ வாடியாச்சு,
சவைக்கேத்த மைத்தனர்
அக்னி சரமறையா போல சொல்ல போயாச்சு.
சுடர்மங்கி போயாச்சு,
போயாச்சு.
வீரமலச்சாமம் வடியும் போது
கண்ணன் தேங்காய் திக்கினதானே உடைஞ்சு போய்.
முக்கண்ணன் தேங்காய் உடைஞ்சாச்சு.
கண்டு போட்டு தாய்மார்பட்டது தாயோட உலையை அனுப்பிச்சு வைத்து போட்டு முப்பத்தி ரெண்டு தரவாசலுக்கு முப்பத்தி ரெண்டு மந்திரிமார் வச்சுட்டு அண்ணமார் கூட்ட ஆட்சி உரிச்சார்கள். அதே தாயோடு கூட சேருங்கள் செய்து போட்டு தங்காபுரி அன்னரக்கோட்டை மன்னரக்கோட்டை அறியாத அன்னக்கொடி பருவ பத்தினியாகப்பட்டவள் அன்னத்ததானம் வந்து அடியம்மா ரங்கமதனிகளே அடியம்மா அண்ணன் தேவியாரே அண்ணன் தேவியாரே.
அடியம்மா இன்னைக்கு சின்ன நந்தாவியாரே எங்க நவாருக்கு வந்தோ இன்னைக்கு சிறியா திருமுகமே சிறிய திருமுகமே.
அடியம்மா எங்க ஆவேரி அண்ணன் தேவிகளே, அடி எங்க அண்ணன் மாறி இருவருக்கோ வந்த பேசா திருமுகமே பேசா திருமுகமே.
அடியம்மா அங்கண்ணம்மா ரெண்டதொரு சோரையே
அப்படி
இந்த ஒண்ணு வளராட்டிலே நீங்க என்னால வருங்கடி அரிய கிழக்கம்மா.
ஆ அடி
அடியம்மா
அடியம்
அம்மா நீ பார்த்ததொரு சோதனையே. அடி இந்த வண்டி வள நாட்டிலே நீ இன்னைக்கு பத்தினியா வாரும் அம்மா, பத்தினியா வாரும் அம்மா.
அந்த பிரகாரம் தங்காபுரம் தனிப்பட மேனியாகப்பட்டவர் சொல்லும் போது அப்ப நங்கமார்பட்டுக்கு சொன்னார்கள், ஆனால் அம்மணி தங்கமே என்ன இருந்தார் உனக்கு கொஞ்சம் குறை இருக்குன்னு சொல்லி சொல்லும் போது தங்காபுரம் சொன்னால், ஆனால் அம்மா நங்கமார்பட்டுகளே கனமார் கோட்டை வெட்டு விருசமைக்கு வெட்டுன்னு போனாங்க போடு.
ஆ ஆ ம் ஆ என்னம்மா? ஆ ஆ
அண்ணா இன்னைக்கு வேட்டு வரிசைமேக்கே
பொறுத்து சொல்ல நிறுத்து சொல்ல ஒன்னும் பயந்துக்க வேண்டாம்.
அடி எங்க அண்ணமார் இருவாரு இன்னைக்கு வெட்டேனு ஓனாங்கோ வெட்டேனு ஓனாங்கோ.
அம்மா இன்னைக்கு காளி அண்ணஞ்சீமைக்கு இன்னைக்கு ஏந்திரையும் பத்திரியா இன்னைக்கு கட்டிடு போனாங்க கட்டிடு போனாங்கோ.
அடியம்மா அங்கண்ணாருக்கு சண்டை இருக்கிறியே வேட்டி வருது மயிரே எல்லாருக்கு சாரி திரும்பிரியே சாரி
ஆ
அடி
திரும்பிரியே.
அடி எங்க அண்ணம்மார் வேட்டு அரிசிமையே எங்க அண்ணமார் இருவர் இன்னைக்கு வெட்டுப்பட்டு போனாங்கோ வெட்டுப்பட்டு போனாங்கோ.
அம்மா வேட்டு அடிங்க அண்ணம்மார் இருவரே செத்து மடிஞ்சாங்கோ.
அப்படியே
இன்னைக்கு அந்த வேட்டி வரிசையிலே என்ன பார் சிவலோகம் சேர்ந்தாங்கோ சிவலோகம் சேர்ந்தாங்கோ.
டே அம்மா இன்னைக்கு வெட்டுன்னு போன பக்கம்
அந்த பிரகாரம் நங்கமார் ஏய் அழகாட்டா
அடி எங்க அண்ணவார் இருவரே இன்னைக்கு வீடு வந்து சேரலையா, வீடு வந்து சேரலையோ.
அடியம்மா அங்கண்ணம்மா சண்டைன்னு போறதுண்டே. இந்த ஒண்ணி வளராட்டுக்கு என்னம்மா சாரி வந்து சேரியே சாரி வந்து சேரியே.
ஆ ஏ எங்க அண்ணன் வாரி
அடிங்கண்ணம்மார் மாண்டு மடிஞ்சாங்கோ.
ரோட்டு
இன்னைக்கு அந்த வேட்டு வரிசை மயிலே என்னம்மார் மண்ணுலகம் சேர்ந்தாங்கோ, மண்ணுலகம் சேர்ந்தாங்கோ.
அந்த நங்கமார் பெண்டுகள் இடத்துல வந்து தங்காபுரி சொல்லும் போது எங்க அண்ணமார் போட்டு இரண்டு பேர்களும் நங்கமதுரை நடனம் தேவி பெரியணம் தேவி பேசா திருமுகம் சின்னணம் தேவி செல்வ
சின்னண்ணன் தேவி சிரியா
சிரியா
திருமுகம்.
திருமுகம்
திருமுகங்க
ஆள் வேட்டு வருகையினார் வெட்டுப்பட்டு போயிட்டாங்க. காரியனங்கையினால கட்டுப்பட்டு போயிட்டாங்க.
காரியண்ணங்கையினால கட்டுப்பட்டும் போயிட்டாங்க.
கணமார் கூட்டி இரண்டு பேர்கள் மாட்டு படிச்சு மண்ணுலம் செய்து செத்து படிச்சு தெய்வம் சேர்ந்தாங்க என்று சொல்லி செல்லாய் சிரம்பாய் இடத்துல வாதாட வழக்காட்டம் செய்யும் போது அப்ப செல்லாய் சிரம்பாய் நங்கமா தங்கச்சியுடைய அண்ணமாருடைய பொஞ்சேதிமாருக்கு மேலே எழுந்து
செத்த மனித சிவலோகம் சேர்ந்தாச்சு.
ஆ ஆ ஏய்
சொன்னார்கள், அமளி தங்கமே நீ சொல்வது நியாயம்தான், அது தப்பு தப்புன்னு சொல்றதுக்கு எங்களுக்கு ஒரு உதவி கிடையாது.
ஆமா
கொண்டமாறு கூட்டம் அத்துமத்த அதிகாரம் இன்னைக்கு ஸ்டாலினுக்கு அதிகாரம் இருக்குன்னா உத்தரவு போட்டு இங்க நடந்து போகுது.
ஆமா,
நாம இது எடுத்து பேச முடியுமா?
யாரும் முடியாது.
முடியாது. அதுபோல எங்க கொண்டமாறு கூட்டத்துக்கு அதிகாரம் இருந்தது, செய்தார்கள். இன்னைக்கு ஒரு நிலைமை வந்துட்டு நீங்க சொல்றீங்க தங்கமே, நீங்க சொல்வது நியாயம்தான்.
ஆமா.
இருந்தாலும் கொண்டமாறு கூட்டம் இருபது பேர்களுக்கு பொடி விளையாட்டு பொறு வெளி விளா பொன்னி விளையாட்டு வெளி விளைநாடு வந்து செல்லாச்சிரமாய் கல்யாணம் மூச்சு பொன்னி விளையாட்டு வெளி விளையாட்டிலிருந்து வெளி பொன்னி விளையாட்டுக்கு கொண்டு வந்து வைத்து போட்டு அப்ப சொன்னார்கள், காத்து வந்தானே இவனை போடு.
அம்மா
அம்மா உங்க அண்ணம்மாருக்கு இன்னைக்கு ஆத்து வந்தானைய முன்னே அடிங்கொன்னமார் இருவருக்கு நாங்க ஒரு அச்சி கட்ட உண்டு வண்ணி, அச்சி கட்ட உண்டு வண்ணி.
ஏன்
அடியம்மா இன்னைக்கு காட்சி கட்ட வேண்டாண்டே.
மாறி போச்சு பிள்ளைக்கு, மூஞ்சி மாறி போச்சு.
ஆ
அடியே தங்கமே,
கொஞ்சம்
கொண்ட மாதிரி இருவர் ரெண்டு பேரும் கடக்கோடி போறாங்க, கடக்கோடி போறாங்க.
அடியம்மா இன்னைக்கு எங்க தூசு வந்தானையும்
ஏய் பொண்ணு விளையாட்டு
ஏய்
அடி உங்க அண்ணம்மார் இருவருக்கு
ஓடிடியா.
தங்கை வரணும் வரணும் சொல்றதுக்கு
இன்னைக்கு ஒரு தூங்கும் மஞ்ச போட்டு இருந்தோம், தூங்கும் மஞ்ச போட்டு இருந்தோம்.
ஏ அட தூங்கு மஞ்ச வேண்டானே.
ஏய் இழு
அடி இன்னைக்கு தாயே நாககண்ணியே, அட உனக்கு தூரோடி நிக்கிறியா, நீ தூரோடி நிக்கிறியோ.
அடியம்மாங்கொண்டம்மார் இன்னைக்கு கார போடுவீரே. அடியும் கொண்டமாறு வரி எங்களுக்கு ஐயோ கொடுத்ததுண்டு, ஐயோ கொடுத்தார்கள்.
டே இந்த மாலை பொழுதிலே
ஏய்
அடியும் கொண்டவார் இருவரே, இன்னைக்கு மாலை இட்ட நாள் முதலா, மாலை இட்ட நாள் முதலா.
அம்மா இன்னைக்கு விரலால் விரல் கொடுத்தா அடிங்கொன்ன இருவருக்கு இன்னைக்கு வெகு வேலம் குறையும் என்ன, வெறுவேலம் குறையும்
உண்டகடங்க
அடியம்மா கொன்னம்மார் இருவரே உண்ட கடனுக்கு
என்ன.
ஆ
ம்
அடி உங்க அண்ணம்மார் இருவரே எங்களைய உரிமை பொண்ண கட்டினாங்கோ, உரிமை பொண்ண கட்டினாங்கோ.
அம்மா இன்னைக்கு இது என்ன கடனைக்கு
ஒரு செகண்ட், கொஞ்சம் ஒரே செகண்ட் போறேன். இந்த சொல்லு முடிச்சா முடிஞ்சது அவ்வளவு.
ஆ
தங்கமே
அப்படியே
கொண்டமாறு இருவரு எங்களை திட்டி பொண்ண கட்டினாங்க, திட்டி பொண்ண கட்டினார்களோ.
ஆ
அந்த முறை தங்கச்சியாகப்பட்ட நங்கமார்பட்டைக்கு இருவரு வேலு வாதாட்டி வழக்காட்டி
ம்
ம்
ஆனால் அப்படி தங்கமே கொஞ்சம் பொறு.
ஆ
ம்
ஆனால் என்ன இருந்தாலுமே ஒன்னமார் கோட்டை இருண்டு பேர் உண்டோட குறும்பு போட்டு கட்டினாங்க, தின்ன கடனுக்கு திட்டி போட்டு கட்டினார்கள்.
ஆ ஆ
காலப்பொழுதுல கை கொடுத்தாங்க, மாறப்பொழுதுல மாறிட்டார்கள்.
மாலையிட்டு கொண்டாங்க.
ஆமா, தனவளம்
கையால கை கொடுத்தார்,
காப்பளம் குறையும் சொல்லி
குறையும் வெகுபலம் குறையும்
வரும் கொடுத்தார், தங்கத்தால் வெள்ளம் செய்து
ஏ
தனியன்னு கை கொடுத்த
தனியனை கை கொடுத்தார்கள்.
அப்படி
அதனால நாங்க அங்க வர வேட்டு வருகிற வெட்டுப்பட்டு போறாரு, அடினுங்க கட்டுப்பட்டு போறாரு, எங்களுக்கு ஒரு போதுமே கவலை கிடையாது
ஆ ஆ
அப்படி
வள்ளி என்று சொல்லி நங்கமார்பட்டு சொன்னார்கள்.
ஆ ஆ.
அடியம்மா தங்காரு முண்டே ஒரு பொறு பொறு பொறு
உண்டு. ஆனா உனக்கு தனி காட்டு பஞ்சம் உண்டு, உனக்கு தனி காட்டு பஞ்சம் உண்டு.
அடியம்மா மர ஒத்தாண்ட காலத்துக்கே
அப்படியே
நாங்க காலந்தங்கி அடியம்மா ரூத்து போலப்பமாடி ரூத்து போலப்பமாடி.
அம்மா இன்னைக்கு கொள்ளங்காரதம் உண்டு.
ஒரு சொல்லு சாமி, ஒன்றும் பயமில்லை, ஒன்றும்
இன்னைக்கு அந்த அக்காளுந்தங்கைக்கு இன்னைக்கு உரங்காட்டு பஞ்சம் உண்டு, உரங்காட்டு
சத்தம் தனிக்காட்டு
ஐயாண்ட காலத்துக்கு
பஞ்சம் உண்டு.
அடி அம்மா, இன்னைக்கு ஐயாண்ட காலத்துக்கு இந்த வண்டி வள நாட்டிலே நாங்க காலும் தங்காகி இன்னைக்கு அலைஞ்சு உழைச்சிக்குவோம், அலைஞ்சு உழைச்சிக்குவோம்.
ஏய் அந்த பிரகாரம் நங்கமார்பட்டு டேய் பாரு
மேடை அந்த பக்கம்
சொல்லிட்டு போயிடலாம் எங்களுக்கு.
மேலே போயிடலாம்.
ஆனால் இன்னைக்கு காரப்பொழுதுல கை கொடுத்தாங்க, மானப்பொழுதுல மாறிட்டாங்க, விட்டக்கடனுக்கு உரப்பு போட்டு கட்டினாங்க.
ஆமா, செனப்பொண்ணா கட்டினா.
சின்ன கடனுக்கு குட்டி போட்டா கட்டினாருங்க.
ஆமா, காப்பாளம் குறையும்
கையால கை கொடுத்தார்,
காப்பள குறையும்னு சொல்லி
என்று வெகுபலம் குறையும் என்று சொல்லி பட்டு தரைக்கு அந்த பக்கம் நான் நின்று வெள்ளியால் விரல் செய்து தங்கத்தால் விரல் சென்று
ரிவால்வர் கொடுத்தார், ரெண்டு தர மட்டும் தர பதினாறு தர கட்டி கையா வெளியே கை கொடுத்தாங்க.
தனியனு கை கொடுத்தாங்க.
கொடுத்தார்கள். அதனால ஒன்னமாரி கூட்டம்.
ஏ ஏ
அதனால போய் எங்களுக்கு ஒரு ஒருமே கவலை கிடையாது.
ஏ
எங்க சட்டங்கிறது உண்டு,
தனிக்காட்டு பஞ்சம் உண்டு,
தனிக்காட்டு பஞ்சம் உண்டு,
குணங்கிறது உண்டு.
உரங்காட்டு பஞ்சம் உண்டு,
குரங்காட்டு பஞ்சம் உண்டு, நூத்து
நூத்தாண்ட காலத்துக்கு
நூத்து பொழைச்சுக்குவோம்.
பொழச்சுக்குவோம்.
ஐயாண்ட உழைப்பென்று சொல்லி தங்காபுரம் இடத்த நங்கமார்பட்டு சொல்லும் போது ஆனால் நங்கமார்பட்டு செல்லாஞ்சரபாய் நான் சொல்லி வர கேளு.
பொழைச்சுக்குவோம் ஆமா. ஆ ஏய்
என்ன இருந்தாலுமே கண்ணமார் குட்டை இரண்டு பேர் தான் மாறிவிட்டார்கள்.
ஆமா.
ஏன் மழையே மாடு மேய்ஞ்சாரு.
ஆமா. மாட்டுக்காரன் பேர் தான் சொல்லணும்.
ஏன் செவரி இருந்தா மட்டும்தான்
ஆ
சித்திரம் எழுத முடியும்.
சித்திரம் எழுத முடியும்.
ஒரு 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 பெண்ணுக்கு வந்து ஒரு மாலையிட்டு கணவன் எழுதிட்டு கணவன் மறந்த மறந்துட்டால் என்ன பண்ண முடியும்?
ஆமா ஆமா
கணவன் வந்து போயிட்டால் கண்ணுக்கு மைய எழுத முடியுமா?
ஆ
நெத்தீர் போட்டு வைக்க முடியுமா?
ஆமா
ஒண்ணும் பண்ண முடியாது.
முடியாது.
ஆ
ஆமா.
அதனால
ஆ
ஆ
ஒருமன்னு சொல்லி சொல்லும் போது
ஆ அப்படி
ஆ
தங்கா ஒரு இடத்து தனிப்படா மேனியாகப்பட்டவள் நங்கமார் பெண்டுகள் இவ்வளோ ஒன்றும் வாக்கு தக்கம் பண்ணா நம்ம வெல்ல முடியாது.
ஆ அப்படி.
ஆமா.
ஆமாமா.
ஆனால் வேற ஒன்றும் வேண்டாம், செத்த கிளம் தேடி நீங்கள் வராத போயிட்டாலும் பரவாயில்ல.
ஆ அண்ணமார் கோட்டை இருவர் ரெண்டு பேரு விட்டுட்டு போனோம்.
ஆனால் இல்லை சோதனை மட்டும் கண்ணில் லேசாக பாருங்க, அப்படியே போயிடலாம் என்று சொல்லி தங்காபுரை சொன்னாள்.
கண்ணால பார்த்து. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அவிழுக்காக நம்பி செல்லாஞ்சரபாய் நம்பி வந்தார்கள். அந்த பத்து சொத்துக்கள் கூட ஆம்பேர மண்டகம் மண்ணாங்கச்சாவடி உப்பரிக்கு மேலே கொடை மண்டபத்துக்குள்ளார வந்து ஆனால் இப்படி சொல் பார்க்கும்போது நங்கமார்பண்டுக்கு பார்த்தா செல்லாஞ்சரவை பார்த்தார்கள்.
ஆமா. ஆ ஆ
நம் புருஷமாருக்கு இப்படி ஒரு நிறமை வந்ததல்லவா, இதை நாம் எப்போ பார்க்கறது?
ஆ ஆ
நாம் எப்போ நீ பட்டுச்சேரை நாம் போயிடும், நம்ம பட்டுச்சேரை கட்ட போகிறதில்ல, பயன் போகிறதில்ல.
ஆமா. ஆ
கை கண்ணுக்கு மையளந்த கையோட சேரடந்தான் அல்லவா?
ஆமா.
வா மனசுக்குள்ள வாதாடி நிற்கும் போது அப்போ தங்காபுரம் நினைச்சாள், இவையில் இந்த சமயத்தில் வந்து கொல்லாதபடி கொடுத்தாள் இவை கை முகத்தை அழிச்சு போடுவாங்க என்று சொல்லி தங்காபுரை சொன்னால், நான் பத்தினி உத்தமி படுதவிடா ரத்தினம் ஐயாகிறது ஐயாக இருந்தால்
ஆ ஆமா. ஆமா. ஆ ஆ
ஏய்
ஆமா.
இந்த எப்போது இருக்கக்கூடிய மானமாகப்படுது ஊசி ஓல் மின்ன
ஆ
ஏ அந்த
மணி.
போல காலரி.
ஊசி போல் மின்னம் மின்னியே
ஏய்
அந்த பத்தினியா சொல்லையிலே அந்த உரி போல காலரங்கோ உளி போற காலரங்கோ.
அம்மா இன்னைக்கு வாசி போல் மின்னல் மின்னே
இல்லை இல்லை அப்படி வேற சொல்லிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அந்த உத்தவிக சொல்லையிலே
எல்லாரும் சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் தருங்க சொல்லிங்க, நீங்கள் சொல்லுங்க போதுமா?
இன்னைக்கு அவளம் போல் காலரங்கோ அவளம் போல் காலரங்கோ.
அடியம்மா அப்பா உத்தமைய சொல்லையிலே
ஆ
ஆ
அந்த ஊதிவான் முன்னம் மின்னி அம்மா ஊரி போற காலிறங்கி ஊரி போற காலிறங்கி
ஏய்
ஆமா
போடே. என்னாச்சு பாட்டுக்காரர் என்னாச்சு?
நீங்க சொல்லுங்க அவ்வளவு.
அட பத்தினி சொல்ல போ.
அப்பத்தானே அந்த பத்தினியா ஆ
ஆ ஆனாலும் பார்த்தேன்.
உத்தமைய சொல்ல ஊசி போல் மின்ன மணி உருப்போல் காலறங்கி பத்தினிய சொல்லையிலே பாசம் போல் மின்ன மணி பாலம் போல் காலறங்கி.
பகலம் போல் காதலிக்கிறானே.
அட கமன் அடங்கு. அப்ப சொல்லும் போது தங்காபுரம் தனிப்படா மேனியாகப்பட்டவள் அப்ப உடனே பார்த்துட்டு அப்ப உடனே வந்து என்ன இருந்தாலுமே தங்கமார்பண்டுக்கு ஆறாளம் சொன்ன கப்பனி குறையாது மட்டும் ஐயாக இருந்தால் அதனுடைய கொண்டையும் கொசும்
இவரை வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆமா. ஆ ஆ
வேகாம இருக்கணும் சாமி.
எக்கேடு சரி மேல சரிதான் எண்ணி போட்டு அப்பதான் அப்படியே அக்கறை தோன்றும் சூதனை.
ஆமா. ஆ எப்போதும் இருக்கக்கூடிய வானமாகப்பட்டது காசி போல் மின்ன மின்னி பவளம் போல்
ஆ
பழம் போல் காலனிக்கு
காரி மம்மாரி மனமேறி பேஞ்சுதானே அரண்மனையை எரிந்து கொண்டது அக்னியத்தானே ஆத்தும் போது.
ஆத்தி கொடுக்கும் போது அதை போய் கரைச்சு பார்த்தா கொண்டை கொசும் வேகாம இருந்தது.
ஆமா, வேகாம இருந்தது.
அப்ப நம்ம என்ன இருந்தாலுமே ஒரு ஒரே ஒரே செகண்ட் என்ன இருந்தாலும் அங்கமார்பட்டு பதினாயிரம் வருஷக்கால அண்ணமார் கூடவே வாழ்ந்தாலும் அடுத்தவனுடைய முகம் பார்த்து சிரிக்க கிடையாது, ஆனால் அடுத்தவனை டச்சே பண்ண கிடையாது அப்படின்னு சொல்லி இவருக்கு ஒரு மோச்சை கொடுக்கணும் என்று சொல்லி பெரியணிந்தேவி அங்கம் அங்கத்தை பொறிக்க அடிமணியார கட்டி பெரியணிந்தேவி அங்கமாகப்பட்டது போய் சிரணஞ்சேவி அங்கமாகப்பட்டது.
நம்ம அண்ணமா இருக்கலாமே, வாழாம விட்டுட்டாலுமே. ஆமா. ஆ ஆ ஆமா. ஆ ஒரு பொன்னரளி செடியாக முளைக்கணும், ஒரு செவ்வரளி செடியாக முளைக்கணும்.
உன்னி உன்னி மீண்டும் வந்து கரியும் பிறக்குதல்லவா?
ஆமா ஆமா ஆமா
கரியும் பிறக்கும் போது நீ மார்க்க கருப்பாயிருந்து அண்ணாச்சி எத்தனை தெய்வம் இருக்குதோ அத்தனை தெய்வ மேல வச்சு பூஜை பண்ண கடவை என்று சொல்லி காவேரி நதியில் கொண்டு போய் விட்டு போட்டு தங்கச்சியாகப்பட்டவள் சொன்னாள், அண்ணா நான் எங்கேயோ சம்மானோ
ஆமா ஆமா. ஆ ஆ ஏய்
அட உலகாரச்சங்கரி நான்
அண்ணா காலடிய சம்மாளோ
ஏய்
கண்டே கண்டே.
அண்ணா குப்பமூதிக்கிறியே
ஏய்
ஆ
தருவு போறதில்லை, ஒரு தருவு போறதில்லை.
அம்மா நான் இன்னைக்கு அம்மி முதிச்சதில்லை. எங்குங்க அண்ணம்மார் உள்ளம் விட்டு நான் அசச்சருவோ போனதில்லை, அசச்சருவோ போனதில்லை.
அம்மா இன்னைக்கு நாங்க உப்ப முதிக்க ஆச்சே. எங்க அண்ணம்மா அருவாய் மடியோ இன்னைக்கு நாங்க தெருவு ஓயாச்சே, தெருவே ஓயாச்சே.
தெருவே ஓகாத்தே.
அடி அம்மா நான் இன்னைக்கு அம்மி மூசிச்சாச்சே.
ஆ.
எங்க அண்ணமார் ஓய் மடியா நான் அச தெருவு ஓயாச்சே, அச தெருவே ஓயாச்சே.
மன்னரோ போய் மடியோ.
அந்த பிரகாரம் தங்காபுரம் தனிப்படாம மேனியாகப்பட்டவள் இந்த பிரகாரம் சொல்லும் போது நங்கமார் பெண்கள் இவரண்டு பேரு.
ஆமா. ஆ.